இந்த பியானத்தை ஓப்பன் பண்ணோமா இதுங்க இந்த பொம்மைங்க ரெண்டு கிஸ் பண்ணும்.
ஆ இது வந்து லவ் டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம கையில் நமக்கு ஒருத்தவங்களுக்கு பிடிச்சதுன்னு வைங்க, அவங்கள நினச்சிட்டு இப்படி பிடிச்சோம்னா அப்படியே இது மேலே ஏறும்னு சொல்கிறாங்க. ஏறுது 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 ஏறுது.
க்ளோஸ் அப் சார்.
ஆ மேலே ஏறிடுச்சுங்க.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினார் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மேட்டூரில் இருக்க Singapore Plaza அப்படிங்கிற ஒரு Gift shop தான் வந்திருக்கோம். Gift எல்லாம் இங்கே நிறைய இருக்குங்க. நானும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோஸில் ஃபுல்லாக காட்டுறேன். ஏன்னா ஏகப்பட்ட Gift இருக்குங்க, ஃபுல்லாக காட்ட முடியுமா அப்படின்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் காட்டுறோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது அந்த Gift பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து இவரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணீங்கன்னா இவர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிடுவார். இது மட்டும் இல்லை, வேற ஏதாவது Gift வேணும், உங்களுக்கு மைண்டில் ஒரு பிளான் இருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது Gift வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் இவருக்கு கால் பண்ணி என்ன என்ன டீட்டெயிலோ அதை வந்து இவர்கிட்ட சொன்னீங்கன்னா அதை வந்து ரெடி பண்ணி போட்டுருவாரு.
உடனே ஏற்படும்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மாதிரி வந்து நம்ம வந்து இந்த பியானத்தை ஓப்பன் பண்ணோமா இதுங்க இந்த பொம்மைங்க ரெண்டு கிஸ் பண்ணும்.
ஆ ஓ, அது ஓப்பன் பண்ணாவே
ஆ இது வேலன்ஸ் ஐட்டம். இந்த மாதிரி இந்த கல்யாண நாள் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இது நம்ம கொடுக்கலாம்.
ஆ ஆ ஓகேங்க, சூப்பராக இருக்கு.
அது நிறைய பேர் வாங்குவாங்க. இந்த மாதிரி ஜொல் வச்சுக்கலாம். அதில் வந்து ஜொல் வச்சுக்கலாம்.
ஓ ஆ
ஜெல் ஓப்பன் பண்ணோமா இந்த மாதிரி சவுண்ட் வர மாதிரியும் வச்சிருக்கலாம். இது ஜொல் பாக்ஸ் ஆ ஓப்பன் பண்ணாவே இந்த மாதிரி சவுண்ட் வரும்.
ஓ ஓப்பன் பண்ணாவே அது.
இது கீ கொடுத்து கீழே வந்து கீ கொடுத்து வைக்கணும்.
ஆ ஓகேங்க.
ஆ இந்த மாதிரி கீ கொடுத்து வைக்கணும்.
ஆ ஓகேங்க.
ஓகேங்களா?
ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து லவ் டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அன்னியன் படத்தில் பார்த்துருப்பீங்க, அதே டைப்பில் தான் இருக்குது. இதை வந்து நம்ம கையில் வச்சுட்டு நம்ம நமக்கு ஒருத்தவங்களுக்கு பிடிச்சதுன்னு வைங்க, அவங்கள நினச்சிட்டு இப்படி பிடிச்சோம்னா அப்படியே இது மேலே ஏறும்னு சொல்கிறாங்க. இருங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏறுது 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 ஏறுது.
க்ளோஸ் அப் சார்.
ஆ மேலே ஏறிடுச்சுங்க, சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க. ஓகேங்க, நீங்களும் உங்கள் ஆளுக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா மறக்காமல் ஆர்டர் பண்ணுங்க. ஆர்டர் பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ளனா டூ டேஸில் வந்துடும். மறக்காமல் ஆர்டர் பண்ணிடுங்க.
கல்யாண Gift ஐட்டம்லாம் நிறையா இருக்குது பாருங்க. விநாயகர் இது வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா அந்த விநாயகர். நம்மக்கிட்ட நூறுரூபாயிலேருந்து இருக்குது விநாயகர். நூறுரூபாயிலேருந்து விநாயகர் இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா இந்த சைஸு. அதே மாதிரி வந்து மவுண்டன் மவுண்டன் வந்து நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. இது ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து இருக்குது. இது ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து இந்த இது இருக்குது.
ஆயிரத்தி ஐநூறு. ஓகேங்க.
இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா இந்த இது வரும்.
ஓகே
இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதை இந்த சைஸில் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது. இந்த சைஸில் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா வருது. இது வந்து மூவாயிரத்தி அறநூறுவா அந்த ரேஞ்சில் வருது.
ஓகேங்க. இதில் தண்ணி ஊற்றினா அப்படியே ரொட்டீன் ஊற்றிட்டு.
இந்த இதில் வந்து இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றினோமா இந்த தண்ணி இதில் ரொட்டேட் ஆகி திருப்பி அப்படியே சர்க்குலேஷன் ஆகி திருப்பி அதை ஊற்றிக்கிட்டே இருக்கும்.
ஆ
இந்த இந்த பால் ரொட்டேட் ஆகும். இதில் வந்து லைட்டிங் நல்லா எரியும்.
ஆ ஓ, லைட்டிங்கும் இருக்குது.
ஆ லைட்டிங் இருக்குது, இதில் வந்து லைட்டிங் வரும். அதே மாதிரி சாய்பாபா, இப்போ எல்லாமே சாய்பாபா நிறையா வந்து வாங்குறாங்க. அது மாதிரி சாய்பாபா சிலைகளும் நிறைய சின்னதுலேருந்து அறுபது ரூபா ரேட்லேருந்து நம்மகிட்ட மூவாயிரம் ரேட் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. இதில் வந்து நூறுரூபாயிலிருந்து இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் இருக்குது. இந்த இதுலேருந்து நூறுரூபா ஐட்டம் இதை பாருங்க, இந்த ஐட்டம் பாருங்க, இந்த மாதிரி கண்ணாடி ஐட்டம், இந்த கண்ணாடி விநாயகர், இந்த மாதிரி இந்த மாதிரி ஃப்ளாகு, இந்த மாதிரி இது இதெல்லாம் காரில் வைக்கிறது, இது கார் டேஷ்போர்டில் வைக்கிறது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து அதான் நூறு ரூபாயிலேருந்து த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளே வரும், ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளே வரும் இதெல்லாம்.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க? நூறு ரூபாய். ஆ ஓகே. ஆ ஓகே.
அதே மாதிரி இது பாருங்க, இந்த ஐட்டம் வந்து இது லட்சுமியும் விநாயகரும் சேர்ந்து இருக்கும்.
சரி.
இது வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து எழுநூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரும். எழுநூத்தம்பது ரூபா ரெண்டு சிலை இருக்கிறதுனால. அதே மாதிரி முருகர் சிலை, முருகர் சிலை வந்து நம்ம கிட்ட சின்னதுல இருந்து இருக்குது, சின்னது கோல்டு கலர் இருக்குது, இது இருக்குது. அதே மாதிரி இந்த மங்கி, இந்த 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 முருகர் சிலை பாருங்க, இந்த முருகர் சிலை, இந்த மாதிரி இது, இந்த மானு, இந்த ஜோடி கப்புள்ஸு, இந்த மாதிரி மானு.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
இது வந்து ஆயிரத்தி இரநூறுவா வரும்.
ஆயிரத்தி இரநூறு.
ஆஹ் ஆயிரத்தி இரநூறுவா.
ஓகே.
அதே மாதிரி பாருங்க, இந்த மாதிரி டக்கு, இந்த மாதிரி வீட்டுக்கு ஷோகேஸ் வைக்கிற அனைத்து பொருட்களும் நம்ம கிட்ட இருக்கும். இதை பாருங்க, இது கிஃப்ட் ஐட்டமும் கொடுக்கலாம், நிறைய கிஃப்ட் வீட்டுக்கு வீடு கிரக பிரவேச கிஃப்ட் கொடுக்கலாம்.
ஆ
இதெல்லாம் கல்யாணத்துக்கு வந்து இந்த கப்புள்ஸ் கொடுக்கலாம்.
ஓ, கல்யாணத்துக்கு இந்த ஏரியாவில் இருக்கிறதெல்லாம் கல்யாணம்.
ஆஹ் கல்யாணத்துக்கு மேரேஜுக்கு. ஆமா ஆமா, இதெல்லாம் மேரேஜுக்குலாம் இந்த கப்புள்ஸ் நிறைய வாங்குவாங்க மேரேஜுக்கு. அப்புறம் வந்து இதை பாருங்க, இந்த மாதிரி கப்புள்ஸ்லாம் நம்ம கிட்ட இதுல இருந்து உடனே நம்ம கிட்ட கிடைக்கும். இந்த மாதிரி புது ஐட்டம், நியூ ஐட்டம்லாம் நிறைய கிடைக்கும் நம்ம கிட்ட. சின்னதுல இருந்து கிட்டத்தட்ட நம்ம கிட்ட முந்நூறு ரூபாயில இருந்து மூவாயிரம் வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி கப்புள்ஸ் இதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இந்த ஐட்டம்லாம். இதுல இருந்து மூவாயிரம் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. இதெல்லாமே செராமிக் ஐட்டம். இதை பாருங்க, இந்த மாதிரி கப்புள்ஸ் எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட இருக்கும். இந்த மாதிரி இது வந்து நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா வரும்.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா? ஆயிரத்தி எட்நூறு.
ஆயிரத்தி எட்நூறுரூவா.
ஓகேங்க.
சின்ன சைஸ்ல இருந்து மூவாயிரம் ரூபா பெரிய சைஸ் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது கப்புள்ஸ்ல.
ஆ ஆ ஆ ஆ
இதெல்லாமே மேரேஜ் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி லேம்ப்பு, இந்த மாதிரி லேம்ப்பு இது நம்ம வந்து இது வந்து இது பர்த்டேக்கு, இந்த படிக்கிறதுக்கு, இது பண்றதுக்கு இது மாதிரி பேட்டரி இருக்குது இதுக்குள்ள.
ஆ லேம்ப். ஆ ஓகே. ஓகேங்க.
நம்மளுக்கு லைட் இல்லைனாலும் கரண்ட் இல்லைனாலும் இது ஆன் பண்ணா இந்த லைட் எரியும்.
ஆ ரைட்.
ரீடிங் ரீடிங் லேம்ப் இது மாதிரி இந்த மாதிரி வரும்.
ஆ ஓகே.
பீகாக்கு, இந்த மாதிரி டக்கு, இந்த மாதிரி பீகாக்கு, இந்த மாதிரி டக்கு, இதெல்லாம் ஷோகேஸ், வீட்டுக்கு ஷோகேஸ் வைக்கிற ஐட்டம்.
ஓகேங்க. இந்த பீக் ஷோகேஸ் கேட்கறது. ஓகே.
ஆ ஷோகேஸ் வைக்கிற ஐட்டம் இந்த மாதிரி.
பீகாக்கு என்ன ரேட் வருதுங்கண்ணா?
பீகாக்கு வந்து ஜோடி வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஜோடி மூவாயிரத்தி ஐநூறு.
ஆ ஜோடி மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஓகே.
அதாவது சின்ன இதுல இருந்து இருக்குது நம்ம கிட்ட.
ஓ, சின்னதுலேயே இருக்கு.
ஆ சின்னதுலயும் இருக்கு நம்ம கிட்ட, எல்லா சைஸ்லயும் இருக்கு பீகாக்கு. பாருங்க,
ஓகேங்க. இது என்ன ரேட் வருதுங்கண்ணா?
இது வந்து உங்களுக்கு ஆயிரத்தி நூறுரூபா அந்த ரேஞ்ச் வரும்.
ஆயிரத்தி நூறு.
ஆ
இது என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வரும். இது லேம்பு இது வச்சுக்கலாம், மெழுகுபருத்தி வச்சுக்கலாம்.
ஆய ஆ ஓ, மெழுகுவர்த்தி வச்சுக்கிறது.
மெழுகுபருத்தி லேம்ப் மாதிரி. ஆ மெழுகுபருத்தி வச்சிருக்கிற லேம்ப் மாதிரி இந்த மாதிரி வரும்.
ஓகேங்கண்ணா. ஆ
இதில் இந்த டூ ஹண்ட்ரட்லேருந்து ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது சைஸு.
ஆ இரநூறுலேருந்து ஐயாயிரம் வரைக்கும்.
இரநூறுல இருந்து ஐயாயிரம் வரைக்கும் நம்மகிட்ட ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குது.
ஓகேங்க.
இந்த மாதிரி இது குபேரர் சிலைகள்லாம். ராதாகிருஷ்ணன் வந்து நம்மக்கிட்ட நானூறு ரூபாயிலிருந்து ஆ நானூறு ரூபாயிலிருந்து நாலாயிரம் வரைக்கும் இருக்குது.
நானூறு ரூபாயிலேருந்து இருக்கு, நாலாயிரம் வரைக்கும் இருக்கு.
நாலாயிரம் வரைக்கும் இருக்குது.
ஓகேங்க.
ஆ நாலாயிரத்தி ஐநூறுரூபா இந்த சிலை.
நாலாயிரத்தி ஐநூறுங்கண்ணா.
ஆ நாலாயிரத்தி ஐநூறுரூவா இந்த ராதாகிருஷ்ணா சிலை.
ஆசை இருக்கு. ஓகே.
ஆ ஆர்ஸ் இருக்கு.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறா?
ஆ எல்லா ரேட்லையும் நம்மகிட்ட இருக்குது.
ஆ என்ன ரேட்டுங்கண்ணா?
எல்லா ரேட்லையும் இரநூறு ரூபாயிலிருந்து இரநூறு ரூபாயிலிருந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆ ஆ வுட்டு.
இந்த மாதிரி உட்டு உட்டு ஆனால் உட்டு ஒரிஜினல் உட்டு இல்லை, உட்டு மாடல் மாதிரி இந்த மாதிரி வந்து நம்மகிட்ட நிறைய இருக்கு.
ஆ வுட்டு மாடல்
இந்த மாதிரி டாக்டர் செட்டு, இந்த மாதிரி இது ஒவ்வொரு இதுலையும் இருக்கிற இது ஒவ்வொரு ஜாப்லையும் இருக்கிற செட்டுங்கள் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. பைலட்டு, இந்த மாதிரி கப்பல் இது பண்றது, டாக்டர், இதை பாருங்க, ஃபயர்மேனு, ஃபயர் சர்வீஸு, இது எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. நீங்க இதெல்லாமே நம்ம வீட்டுக்கு நம்ம வாங்கி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். ம் ம் டாகு, அப்புறம் இது இயேசு, மாதா, இந்த மாதிரி கிறிஸ்டின் ஐட்டம், முருகர், இது இதெல்லாம் டேஷ்போர்டில் வைக்கிறது.
எல்லாம் வாங்குற மாதிரி. ஆ ஆ பேட்ரி இருக்கு.
கார் டேஷ்போர்டில் வைக்கலாம் இதுக்குள்ள. ஆ கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா நம்ம படிக்கிறதுக்கு இது ரீடிங் லேம்ப்பு.
இது என்ன ப்ரைஸ் வருது?
இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும்.
Six hundred.
ஆ
ஓகேங்க.
தலைவர்கள் சிலையெல்லாம், கலைஞர், மு க ஸ்டாலின், இது மாதிரி அப்துல் கலாம், ஜெயலலிதா, காந்தி, காமராஜ், இந்த மாதிரி சிலைகள்லாம் நம்மகிட்ட இருக்குது. இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வீட்டுக்கு அழகுக்கு மாட்டுறது, இந்த மாதிரி இது.
சூப்பராக இருக்குது. இது என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
இது வந்து நம்மளுக்கு வந்து ஐநூற்றம்பது ரூபா அறுநூறுபா அந்த ரேஞ்சு, அறுநூறுபாக்குள்ள.
ஐநூற்றி ஐம்பது ரூபா, அறநூறுபா. ஓகேங்க.
பீகாக் இது ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா? ஆயிரத்தி ஐநூறு.
ம் மேரேஜுக்கு வந்து நிறைய வாங்குவாங்க.
இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய போகும்.
ஆ மேரேஜுக்கு வந்து நிறைய வாங்குவாங்க.
ஓகே. Clock item.
ஆ Clock item நம்மகிட்ட நிறைய இருக்குது.
okay.
முந்நூறு ரூபாயிலேருந்து மூவாயிரம் வரைக்கும் இருக்குது.
முந்நூறு ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
இது வந்து நம்மளுக்கு ஐநூற்றம்பது ரூபா அறுநூறுபா.
ஐநூற்றி ஐம்பது. இது என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
இது அந்த ரேஞ்சு தான்.
த்ரீ டைப்பில் இருக்குது.
ம் குழந்தைங்க விளையாடுற கேம் ஐட்டம், பிஸ்னஸ்ஸு, இந்த இந்த மாதிரி இந்த கேமு, இந்த மாதிரி காரு,
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
இந்த இந்த மாதிரி ஹெலிகாப்டரு, இது எல்லாமே உனக்கு வந்து ஐநூறுரூவாயிலேருந்து ஸ்டார்டிங்கு ஆ மூவாயிரம் வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஐநூறுரூவாயிலேருந்து. ஓகேங்க.
ம்
கீபோர்டு என்ன ரேட் வருதுங்கண்ணா?
கீபோர்டு வந்து நமக்கு ஆறுநூறு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்.
அறுநூறு ரூபாய்.
ஆ விளையாட்டு கப்பு, சீல்டு, அப்படியே சீல்டு, விளையாட்டு கப்பு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்.
ஆ கார்ட்டூன் வர எல்லா பொம்மையுமே இருக்காங்கண்ணா.
ஆ இதை அப்படியே கீழே இதெல்லாம் எடுங்க. ம் இதெல்லாம் வந்து இம்போர்ட்டட் டெடி, இம்போர்ட்டட் டெடி.
ஓகே, இது என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
இதுக்கு இது வந்து உனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்நூறுவா ரேஞ்ச் வரும்.
எட்நூறுரூபா.
ஆ
இதுங்கண்ணா?
இது வந்து நம்ம குழந்தைங்க வாயில இது கூட முடி போகும், குழந்தைங்க வாயில வச்சு இதெல்லாம் முடி போகாது உள்ள.
ஆ, குழந்தைங்க விளையாடலாம்.
ஓ ஆமாம், இது வந்து உனக்கு வந்து கிட்டத்தட்ட இது எட்நூறுவா ரேஞ்சு தான் வரும், எட்நூறுவா ரேஞ்சு வரும்.
எட்நூறு. ஓகே.
அதே மாதிரி பாருங்க, இந்த பெரிய டெடி எல்லா சைஸ்லையும் இருக்குது. ரெண்டாயிரம் மூவாயிரம் வரைக்கும் நம்மகிட்ட டெடியெல்லாம் இருக்குது. இந்தா எல்லா ஐட்டம்ஸும் நம்மகிட்ட இருக்குது. யூனிகானு, எலிஃபேண்ட்டு, ம்
ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா வளகாப்பு இல்லைன்னா மதர்ஸ் டே இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்த மாதிரி ஹாட் கிஃப்ட் பாக்ஸு, இதில் மோதிரம், செயின், இது மாதிரி இதெல்லாம் இதில் வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி இதில்
மோதிரம், செயின் இதெல்லாம்.
செயின் எல்லாம் வச்சு கொடுக்கலாம். இதில் வந்து சின்ன பாக்ஸ் இருக்குது.
ஆ, இந்த ரிங் ரிங்கெல்லாம் கிஃப்ட் பண்ணணும்னா இதெல்லாம் வச்சு கொடுக்கலாம்.
இந்தா சின்ன பாக்ஸ் இருக்குது. ரிங் எல்லாம் இதில் வச்சு கொடுக்கலாம். ஆ அஞ்சு முக விநாயகர்.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்கன்னா?
இதெல்லாம் உனக்கு வந்து அறுநூற்றம்பது ரூபா, எழுநூறுபா.
மீரா பொம்மை.
ஆ பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் வீட்டில் வச்சிங்கன்னா.
ஓ, பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்காக இது வாங்குவாங்க.
ஆ அதே மாதிரி நம்ம வீட்டில் அமைதியாகவும் இருக்கும்.
இது வந்து மேஜிக் மிரர் ஆங்கண்ணா.
ஆ இது பேர் வந்து மேஜிக் மிரர் பாருங்க.
ஓ, இதில் ஃபோட்டோவும் வச்சுக்கலாம்.
ஆமாம், இதில் வந்து நம்ம ஃபோட்டோ வச்சு சஸ்பென்ஸாகவும் கொடுக்கலாம்.
ஆ
இது பாரு, இது மாதிரி பார்த்தா மிரர் மாதிரி நம்ம காமிச்சிக்கலாம்.
ஆ
இது பேர் மேஜிக் மிரரு. இந்த மாதிரி லைட் போட்டோமா உள்ளே இருக்கிற ஃபோட்டோ தெரியும்.
ஓகே.
வணக்கங்க. நாம் வந்து நாங்கள் வந்து தொண்ணூற்றி ஆறுலேருந்து நம்ம கடையை வந்து சிங்கப்பூர் பிளாசாங்க, ஸ்ரீ சிங்கப்பூர் பிளாசாங்கிற பேரில் நம்ம ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷ காலமாக நம்ம வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். இங்கே மேட்டூர் மக்களுக்கு எல்லாத்துக்குமே சிங்கப்பூர் பிளாசானாவே நம்மளுக்கு எல்லா எல்லா இதுக்குமே தெரியும். ஆனால் இங்கே எங்கே கிடைக்காத பொருளும் நம்ம கடையில் எல்லாருமே கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச மாதிரி பொருள் இந்த மாதிரி எனக்கு வேணும்னா எனக்கு உடனே நீங்கள் வந்து நீங்கள் எனக்கு இது மாதிரி வாட்ஸ்அப்பில் பண்ணீங்கன்னா நான் உடனே உங்களுக்கு ரெடி பண்ணி நான் வந்து அதை உங்களுக்கு உங்களுக்கு சார்ஜஸ், கொரியர் சார்ஜஸ் இல்லாமல் உங்களுக்கு நான் அனுப்புவேன். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து எது கிஃப்ட் ஐட்டம் எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட எங்ககிட்ட ஒரு பத்தாயிரம் மாடல்ஸ் இருக்குது. டென் தௌசண்ட் மாடல்ஸ் எங்கள் நம்மகிட்ட நம்ம கடையில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கிஃப்ட்டும் உங்ககிட்ட காமிச்சிட்டோம். நம்மக்கிட்ட வந்து கிஃப்ட்டு, டாய்ஸு, வீட்டுக்கு ஷோகேஸுக்கு தேவையான அனைத்து பொருள்களும் இருக்குது. அதே மாதிரி gents purse, gents ladies purse, ladies handbag, gents belt, எல்லாமே நம்மக்கிட்ட வந்து ஆர்டருக்கு தேவையான கண்ணாடி எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் எது வேணாலும் ஆர்டர் பண்ணுங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து உடனே ஃப்ரீ டெலிவரியாக நாங்கள் வந்து உங்களுக்கு பண்ணித்தரோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கான் டச் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டே இருக்கும். இதே போல் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேல்முருகன்.